எல்லோருக்கும் வணக்கம். தினம் பாடற் பயிற்சிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்ருக்கோம் இல்லையா? குழந்தைங்களா, உங்களுக்கு தான் முக்கியமாக இன்றைக்கி இருக்கிற பாட்டு. உங்கள் வீட்டில் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க? ஏன்பா இவ்வளோ கேள்வி கேட்குற, கேள்வி கேட்டுகிட்டே இருக்கியே, நான் எவ்வளோ பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ அந்த கேள்விகளை பற்றி ஒரு பாட்டு, ஒரு அறிவுபூர்வமாக நீங்கள் சிந்திச்சு கற்றுக்க வேண்டிய ஒரு பாட்டு இது. எல்லாரும் கவனமாக கற்றுக்கலாமா? இன்னைக்கு முதல் அடி சொல்கிறேன். என்ன, ஏன், எதற்கு, எங்கே, எப்படி என்று சின்ன கண்ணி கேளு, சிறந்த கேள்விகள் கேளு. ஸோ இந்த பாட்டு என்ன சொல்கிறது? கேள்வி கேட்காதேங்கிறது சொல்லலை, கேளுங்க, ஆனால் எப்படி கேட்கணும் அந்த கேள்வியங்கிறது தான் சொல்லி கொடுக்க போகிறது. என்ன, ஏன், எதற்கு,
என்ன, ஏன், எதற்கு,
எங்கே, எப்படி,
எங்கே, எப்படி
என்று சின்ன கண்ணே கேளு,
என்று சின்ன கண்ணே கேளு,
சிறந்த கேள்விகள் கேளு,
சிறந்த கேள்விகள் கேளு.
என்ன, ஏன், எதற்கு,
என்ன, ஏன், எதற்கு,
எங்கே, எப்படி,
எங்கே, எப்படி
என்று சின்ன கண்ணே கேளு,
என்று சின்ன கண்ணே கேளு,
சிறந்த கேள்விகள் கேளு,
சிறந்த கேள்விகள் கேளு.
இப்போ இதை இருமுறை சேர்ந்து இசைக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. என்ன, ஏன், எதற்கு, எங்கே, எப்படி என்று சின்ன கண்ணே கேளு, சிறந்த கேள்விகள் கேளு. என்ன, ஏன், எதற்கு, எங்கே, எப்படி என்று சின்ன கண்ணே கேளு, சிறந்த கேள்விகள் கேளு. அடுத்த அடி, கேட்டால் அறிவே வளரும். கேள்வி கேட்கறதுனால தான் அறிவு வளரும். கேள்வியில் உன் திறன் தெரியும். உங்களோட திறமை நீங்க கேட்குற கேள்வியில தெரிஞ்சிடும். நாட்டம் கொண்டே கேளு. சும்மா கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக கேட்கக்கூடாது. உங்களுக்கு அதில் ஒரு நாட்டம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் தான் கேட்கணும். ஆனால் எந்த கேள்வி வேணால் கேட்கலாமா? கூடாது. நல்லதை மட்டும் கேளு. இப்போ இந்த அடிகளை பார்க்கலாமா? கேட்டால் அறிவே வளரும்,
கேட்டால் அறிவே வளரும்.
கேள்வியில் உன் திறன் தெரியும்.
கேள்வியில் உன் திறன் தெரியும்.
நாட்டம் கொண்டே கேளு.
நாட்டம் கொண்டே கேளு.
நல்லதை மட்டும் கேளு.
நல்லதை மட்டும் கேளு.
கேட்டால் அறிவே வளரும்.
கேட்டால் அறிவே வளரும்.
கேள்வியில் உன் திறன் தெரியும்.
கேள்வியில் உன் திறன் தெரியும்.
நாட்டம் கொண்டே கேளு.
நாட்டம் கொண்டே கேளு.
நல்லதை மட்டும் கேளு.
நல்லதை மட்டும் கேளு.
என்ன ஏன் எதற்கு?
என்ன ஏன் எதற்கு?
எங்கே எப்படி?
எங்கே எப்படி?
உங்களுக்கெல்லாம் அந்த பாட்டு பிடிச்சதா? இதோட அடுத்த வரி நான் சொல்லுறேன். பதிலால் சிந்தனை வளரும். இப்போ நாங்க கொடுக்குற பதில்ல உங்களோட சிந்தனை வளரும். பகுத்தறிவேதான் வளரும். பகுத்தறிவையும் வளர்ச்சி கொள்ளும் இல்லையா? எதையும் ஆய்ந்திட வேண்டும். பதில் வந்தால் அதை அப்படியே எடுத்துக்க கூடாது, அதை ஆராய்ச்சி பண்ணி அதை ஆயணும். ஆய்ந்திட வேண்டும். கடைசி வரி, இனியவை கொள்ளல் வேண்டும். எது இனியவையா இருக்கோ அதை மட்டும் வச்சுக்கலாம், இல்லாததை விட்டுடலாம். இப்போ அந்த வரிகளை பார்க்கலாம். பதிலால் சிந்தனை வளரும்.
பதிலால் சிந்தனை வளரும்.
பகுத்தறிவேதான் வளரும்.
பகுத்தறிவேதான் வளரும்.
எதையும் ஆய்ந்திட வேண்டும்.
எதையும் ஆய்ந்திட வேண்டும்.
இனியவை கொள்ளல் வேண்டும்.
இனியவை கொள்ளல் வேண்டும்.
இப்போ இந்த நாலு வரியை நம்ம சேர்ந்து இசைக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. பதிலால் சிந்தனை வளரும்.
வளரும். பகுத்தறிவேதான் வளரும்.
வளரும். எதையும் ஆய்ந்திட வேண்டும். இனியவை கொள்ளல் வேண்டும். என்ன ஏன் எதற்கு? எங்கே எப்படி என்று சின்ன கண்ணே கேளு. சிறந்த கேள்விகள் கேளு. என்ன ஏன் எதற்கு?
எங்கே எப்படி?
எங்கே எப்படி?
என்ன, ஏன், எதற்கு, எங்கே, எப்படி என்று சின்ன கண்ணே கேளு, சிறந்த கேள்விகள் கேளு.
என்ன, ஏன், எதற்கு, எங்கே, எப்படி.
என்ன, ஏன், எதற்கு, எங்கே, எப்படி. குழந்தைகளா, இப்போ இந்த பாட்டு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா நாட்டமோட கேள்விகளை கேளுங்க, பதிலை ஆராயுங்க, சிந்திச்சு நல்ல பதிலை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். திருப்பி நாளைக்கு இதே மாதிரி சந்திக்கலாம்.